வணக்கம் சார். நான் கரூர் மாவட்டம் வேட்டைக்காரம்புதூர் அரசு காலனி காதபாறை கிராமம் சார். நாங்கள் இந்த மாதிரி வந்து பணம் கட்டின்னு மோசடி எங்களை பண்ணிட்டாங்க. 13 வருஷமாக நாங்கள் கட்டிக்கிட்டு சிறு சேமம் மாதிரி கட்டிக்கிட்டே வந்தோம். இதோ கொடுக்குறோம், நாளைக்கு கொடுக்குற, பிஸ்னஸ்ன்னு சொல்லி எங்களை ஏமாத்திட்டுன்னு கோடி கோடி கணக்காக வருது, இவ்வளோ வருது, அவ்வளோ வருதுன்னு சொல்லி சார் எங்களை ஏமாத்தின்னு 10 பேர் மக்களை நாங்கள் கட்டிக்கிட்டே இருந்தோம் ஒரு 13 வருஷமாக. ஒரு 2 லாக்டவுனில் வந்துன்னு நாங்கள் வந்து ஒரு 3 வருஷமாக நாங்கள் கட்டாமல் விட்டுட்டோம். விட்டதை பின்ன அப்புறமா வந்துன்னு இப்போ வந்து இந்த இடையில வந்து ஒரு 7 மாதத்துக்கு முன்ன வந்து சார் எங்களுக்கு வந்துன்னு இவ்வளோ தொகை இப்போ 7-10 லட்ச ரூபா கட்டினா சார், இவ்வளோ தொகையை நாங்கள் வாங்கி தர்றோம், இவ்வளோ வந்து நம்ம பழைய காசோடு எங்களை நாங்கள் வாங்கி தர்றோம்னு சொல்லின்னு சார், நாங்கள் வாங்கி தரேன்னு சொல்லின்னு திருப்பி வந்து எங்ககிட்ட எங்கள் ஊரில் வந்துன்னு பேசின்னு எங்கிட்ட வந்து 10 பேர் எங்கள் 10 குடும்பத்துக்கு வந்து வந்து வாங்கிட்டு போனாங்க. இப்போதும் கூட நெடுவெட்டியே எடுக்க மாட்டேங்கிறாங்க சார். எங்களுக்கு காசு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இன்றைக்கி ஏறிடுச்சு, நாளைக்கு ஏறிடுச்சு, இதை கொடுக்குறேன் இதை கொடுக்குறேன் இதை கொடுக்குறேன்னு சொல்லி எங்களுக்கு டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. எங்கள் கடன்காரங்க கொடுத்தாங்க கடன்காரங்கெல்லாம் வந்துன்னு எங்கள் 10 குடும்பத்துக்குன்னு எங்களுக்கு டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க சார்.
யார்கிட்ட பணம் கொடுத்தீங்க?
செல்வகுமார், அவர் பேர் செல்வகுமார் சார்.
திருவண்ணாமலை
மாவட்டம் செய்யாறு வட்டம் சார். செல்வகுமார் சார். அவர் வந்து நிறைய எங்களை சொன்னாங்க ஆளுங்க தான் சார்.
அவர் எப்படி உங்களுக்கு பழக்கமானார்
சார்? பழக்கம் சார். ஒரு சார் அவர் ஒரு 13 வருஷமாக நாங்கள் இங்கே போய் தங்கியிருந்தோம், வியாபாரத்துக்கு தங்கியிருந்தோம்.
எப்போ இருந்து எப்படி கட்டுறீங்க அமௌண்ட்?
இந்த மாதிரி சார் கட்டினா ஒரு 10,000 ரூபா கட்டினா ஒரு 2 லட்ச ரூபா 3 லட்ச ரூபா வாங்கி தரேன்னு சொன்னாங்க. எப்படின்னு சொல்லி சார் எங்களை வேண்டான்னு சொன்னோம். நீங்கள் கட்டி பாருப்பான்னு சொன்னாங்க. சரி நாங்கள் நம்பிக்கையோட 10 பேர் கட்டினோம். மாதம் மாதமாக ஒரு 20,000 30,000 40,000 அப்படியே வர வச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஃபோனில் கூகுளில் இந்த மாதிரி கூகுளில் வர வைப்பாங்க. இந்த மாதிரி நாங்கள் வந்து கையில் கூட நேர்படி போய் கட்டி இருக்கிறோம். ஒரு 10 வருஷமாக கட்டினோம், குடும்பம் போய் கட்டினோம் சார். செய்யாறு மோர்றோம்னு சொல்லி அப்படி போய் திருவண்ணாமலை மாவட்டத்தில் போய் கட்டினோம் சார். இதோ வந்துட்டு இதோ வருஷம் சரி நாங்கள் விட்டுட்டோம், வருதோ வரலன்னு சொல்லி விட்டுட்டோம். பின்ன இப்போ வந்து நேர்படி எங்கள் ஊரில் காரெல்லாம் எடுத்து வந்தேன், 3 கார் 4 கார் எடுத்து வந்து சார். எங்கள் 10 பேர்கிட்ட வந்தேன்னு ஒவ்வொரு லட்ச ரூபா ஒவ்வொரு லட்ச ரூபா வாங்கின்னு இந்த மாதிரி கட்டிட்டுன்னு இந்த 7 மாதமும் எங்களுக்கு வந்துன்னு இதோ தர்றேன் இதோ தரேன் இதோ தரேன்னு சொல்லி எங்களுக்கு வந்து இழுத்து அடிச்சுக்கிட்டே இருந்தோம். அவங்க ஏரியாவில் கிட்ட போய் நான் போய் நெல்லி கேட்டோம். நிலம் பூமி எல்லாம் வச்சுக்கிறாங்க, 3 4 கார் கூட வச்சுக்கிறாங்க. அவங்க சொன்னால் இவங்க தரணும் அவங்க தரணும்னு சொல்கிறாங்க. அவங்க பேர் கூட விஜயசாரதி, மனோகரன் அப்படி இந்த 3 பேர் தான் எங்களுக்கு வந்து கேம் ஆடிக்கிட்டே இருக்கிறாங்க. அவங்க பேரில் கூட வந்துன்னு இந்த எஃப்சி ஆஃபீஸில் கூட நாங்கள் மனு கொடுத்தோம். மனு கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போது எங்கள் ஊரில் வந்துன்னு வெங்கியம் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் வந்துச்சு. அவங்க கூட சரியாக நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறாங்க.
அதுக்காக எங்கே வந்துருக்கிறீங்க?
அதுக்காக இன்னும் திருப்பி ஐயா கிட்ட கேட்க வந்துக்கிறோம் சார்.
அப்படி நடவடிக்கை எடுக்கலன்னு என்ன
நான் நடவடிக்கை எடுக்கலாம், எங்களை அவங்கள மாதிரி ஏதோ ஒரு புடி வாரண்ட் கொடுக்குற மாதிரி அவங்களுக்கு எடுத்து வர மாதிரி எங்களுக்கு பண்ணுங்க சார்.
நன்றியோட வேண்டிக் கொள்கிறோம் சார். எங்களுக்கு
மொத்தம் எவ்வளோ பணம் இருக்கும்?
இதோட மதிப்பு எவ்வளோ இருக்கும்? பணத்தோட மதிப்பு
மதிப்பு சார், நாங்கள் வந்து மொத்தமாக ஒரு 10 பேர் கட்டியிருக்கிறது ஒரு ஆளுக்கு பார்த்தா ஒரு 10 லட்ச ரூபா மேலே கட்டியிருக்கிறோம் சார். இப்போ பார்த்தா ஒரு 10 லட்ச ரூபா வசூல் பண்ணின்னு கட்டியிருக்கிறோம். இந்த 7 மாதத்துக்கு சார் மொத்தமாக வாங்கி போயிட்டாங்க. பழைய காசோட கொடுக்குறேன்னு சொல்லி சார். எங்கள் புள்ளங்குடியோட எங்களை நாங்கள் சாவர நிலைமை கூட வந்துருச்சு, பிச்சை கேட்குற நிலைமை கூட வந்துருச்சு சார். எங்களுக்கு இந்த குழந்தை குட்டியோட சார் நாங்கள் இன்னைக்கு சார் சார் கடங்காரங்களை எனக்கு சார் சொல்கிறாங்க சார்.
அவர் ஃபோட்டோ இருக்குங்களா?
ஃபோட்டோ எல்லாம் இருக்குது சார், வீடியோ இருக்குது, அவங்க பேசின ரெக்கார்டு எல்லாம் இருக்குது சார்.
இப்போ நேரில் வந்து வசூல் பண்ணுவாங்களா இல்லை எல்லாமே கூகுள் பே தான்?
நேரில் கூட வந்து வசூல் பண்ணி போவாங்க சார். நேரில் கூட வந்து எங்கள் ஊர் ஊரை வந்து வசூல் பண்ணி போவாங்க
எந்த நம்பிக்கையில் இவ்வளோ பணம் கொடுத்தீங்க?
சார். இது சரி, நரிக்குறவங்க நம்ம சொந்தக்காரங்க தானே சார். சார் நம்பி கூட கொடுத்தோம் சார்.
உங்கள் சொந்தக்காரங்களா அவங்க?
ஆமாம், சொந்தக்காரங்க எங்கள் ஆளுங்க தான் சார்.
ஆனால் அந்த டீமில் உங்கள் சொந்தக்காரர் ஒருத்தர் இருக்காரா?
இருக்கிறாங்க சார்.
அவர் பேர், அவர் எங்கே இருக்காரு?
அவர் பேர் செல்வகுமார், திருவண்ணாமலை மாவட்டம் செய்யார் வட்டம் மோரணம் கிராமம் சார். அவர் திருவண்ணாமலை மாவட்டம் சார்.
திருவண்ணாமலையா?
அவர் வந்து உங்கள் நரிக்குற சமுதாயம் சேர்ந்தவர்.
நரிக்குற சமுதாயம் சார். சார் ஒரு நரிக்குற சமுதாயம் சார் ஆள் சார். எங்களை மாதிரி நரிக்குற ஆள் இந்த மாதிரி ஏமாத்திரம் நாங்கள் எப்படி எங்கே நாங்கள் பொழிக்கணும் சார்? இங்கே இவ்வளோ மக்களை நாங்கள் எப்படி பொழிக்கணும் சார்?
ஓகே தம்பி.
அசால்ட்டை ஏமாற்றி வச்சுட்டாங்க பணம். ஆளா ரெண்டு
சார் முதல்ல இங்கே பிடிச்சி அங்கேயே தான் தப்பா நினைக்க மாட்டாங்க. எதுக்கு கேட்டுக்கிறேன் சார்.
முதல்ல அதெல்லாம் சொல்லுங்க. கலெக்டர் முதல்ல வந்து அதெல்லாம் சொல்லுங்கப்பா.
நேரம்
நேரம்.
அவங்க பட்டப்புறம் முட்டிக்கிறாங்க சார் எங்களுக்கு. இப்போ அட்ரஸ் இருக்குல்ல, இது அவங்க அப்பா பேரு.
மூணு ஆம்பளை பிள்ளை சார்.
இப்போ உள்ள போங்கம்மா.
சரி சார். பாய் பாய் பாய்.
என்னைய அடிக்கிறதுக்கு வந்தாரு சார்.
இருக்கக்கூடாது. தூக்கிட்டு வரணும்.
மாட்டிக்கிட்டோம் சார்.
எங்களை தூக்கிட்டு வந்து ஒரு பக்கம் பேசணும்.
ஒரு நிலைமை ஆயிட்டோம் சார் நாங்க. உண்மையா சத்திர நிலை.
அவர் வச்சிருந்த 2 பம்பு செட்டும் அவர் எங்க நரிக்குறவர் தான். அது எங்க இனம் உள்ளவங்க தான். அவங்க சொன்னதுனால தான் நாங்கள் முழுக்க முழுக்க நம்பி. அவர் பேரு சொந்த பேரு செல்வகுமார் அம்மா. அவர் ஆதார் கார்டில் ஒரு பேர் மாற்றி வச்சிருக்கிறார், எங்க கிட்ட ஒரு பேர் சொல்லி இதுலயே மாற்றி பேசுறாரு அவர். எந்த ஒரு காரணத்துக்கு பணம் காசு நாங்கள் அவங்க கிட்ட இருந்து கொடுக்கல.
இங்க பாருங்க சார்.
நாங்கள் பாதிக்கப்பட்டவங்க எவ்வளோ தொலைச்சிருக்கிறோமா அதை எங்களை கொடுத்தா போதும் சார். மிக்க மிக்க இந்த பெரிய அதிகாரிக்கு கூட நாங்கள் நன்றி செலுத்திக்கிறோம்.
நாங்க கொடுத்தா போதும் சார்.
ஆபரேஷன் பண்ணிருக்கிறாங்க சார்.
செக்கு மேல செக்கு கொடுத்து எங்களை ஏமாத்துறாங்க சார்.
பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறாங்க.
இதோ செக்கு பாஸ் ஆயிரும், இதோ 7 லட்ச ரூபாய் செக்கு கொடுக்குறாங்க, இன்னொரு 5 லட்ச ரூபாய் செக்கு கொடுக்குறாங்க, அதுவும் பாஸ் பண்ணி.
சொல்லுங்க. சரிங்க. ஒரு ஆளுங்க மொத்த பேரும் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்க. அந்த ஒரு கம்ப்ளைண்ட் போதும். நீ வந்தாலும் நீ தான் பேச போற, நீங்க வந்தாலும் இவர் தான் பேச போறாரு. ஒருத்தர் தான் பேச போறீங்க. சரி.